Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL 2025 வந்து ஒரு 1 வீக்குக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்மள்ட்ட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக நம்ம கூட இன்றைக்கி பிடி இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். பிடி வணக்கம்.
வணக்கம் வைத்தீஸ்வரன்.
இந்த ஒரு 1 வீக் வந்து இதை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த முடிவு வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்கும்?
இப்போதைக்கு நம்மளுக்கு வரக்கூடிய தகவலை வச்சு பார்க்குறப்ப போட்டிகள் தற்காலிக நிறுத்தம் தான் ஒரு வாரத்திற்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து மேட்ச் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு கரெக்டாக அந்த பெஹல்காம் அட்டாக்கு நம்ம வந்து சிந்தூர் ஆப்ரேஷன் சொல்லிட்டு நம்ம வந்து ஒன்று பண்ணோம். அந்த சிந்தூர் ஆப்ரேஷனுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு போர் பதற்றம் காரணமாக தான் இந்த ஒரு போட்டியை வந்து IPL போட்டியை வந்து நம்ம வந்து 1 வீக் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. நேற்று வந்து பஞ்சாபுக்கும் வந்து டெல்லிக்கும் வந்து நம்மளுக்கு தர்மசாலாவில் மேட்ச் நடந்துட்டு இருக்கப்பவே வந்து ஒரு 10.1 ஓவர்லேயே வந்து அந்த மேட்ச் வந்து நம்மளுக்கு வந்து கால் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஸோ சேஃப்டி ரீசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு. IPL அப்படின்னாலே ஒரு ஃபெஸ்டிவல் தான் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். நம்ம ஆல்மோஸ்ட் எல்லா கண்ட்ரிலையுமே வந்து IPLக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அதை விட ஃபெஸ்டிவல் வந்து நம்மளுக்கு முக்கியம் இல்லை, சேஃப்டி ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து நம்ம வந்ததுனால தான் நம்ம இப்படி ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கோம். இந்த IPL பொறுத்த வரைக்கும் ரொம்ப வித்தியாசமான ஒரு IPL நான் வந்து பார்த்தேன். என்ன ரீசன்னா, பாயிண்ட் பொதுவாகவே IPL அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் கீழே இருக்கக்கூடிய டீம்ஸ் எல்லாமே வந்து இந்த தடவை வந்து டேபிளோட டாப்பில் வந்து இருந்தாங்க. RCBலேருந்து பஞ்சாப்லேருந்து இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. டீமே வந்து ஒரு மாதிரி சென்னை IPLனாலே சென்னை அப்படின்னு ஆதிக்கம் அப்படின்றதெல்லாம் தாண்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மும்பையெல்லாம் சரியான கம்பேக் கொடுத்துருந்தாங்க. அதனால வந்து இந்த IPL ரொம்ப சுவாரஸ்யமான இடத்துல கரெக்டாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 58 மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. மீதி வந்து ஒரு 12 ஒரு பிளே ஆஃப் ஒரு 4 மேட்சை சேர்த்தணும் அப்படின்னா ஒரு ஓரளவு ஒரு 16 மேட்ச் தான் இருக்குது.
12 லீக் மேட்ச்சு,
அது மாதிரி டைமில் இப்போ ஒரு மேட்ச் வந்து நம்ம வந்து 1 வீக் வந்து தற்காலிகமாக நிறுத்தியிருக்காங்க அப்படின்றது ஒரு IPL ஃபேன்ஸுக்கு ஒரு வருத்தம் தான். குறிப்பாக RCB மாதிரியான ரசிகர்களுக்கு இது ரொம்ப பெரிய வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படும். ஆனால் அதை விட இந்த 1 வீக் வந்து ஒரு தற்காலிக நிறுத்தம் அப்படின்னு அந்த சேஃப்டி ரீசன்ஸ் மையப்படுத்தி சொல்றதுனால நம்ம எல்லாருமே இதை புரிஞ்சுக்குவோம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த 1 வீக் அப்படின்றது வந்து எதற்காக அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது. நேற்று அந்த மேட்ச் ஸ்டாப் பண்ண உடனே வந்து BCCI வந்து ஒரு மீட்டிங் வந்து நடத்துனாங்க. IPL டீம்ஸோட ஓனர்ஸ், அதுக்கப்புறம் share holders, media partners, title sponsors எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு ஒரு மீட்டிங் வந்து நடத்துனாங்க. அந்த மீட்டிங்கில் என்ன IPL போட்டியை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடலாமா, இல்லை வேறு ஏதாச்சும் ஆப்ஷன்ஸ் இருக்கா, வேறு கண்ட்ரிக்கு வந்து ஏதாவது மாற்றலாமா அப்படின்ற மாதிரி மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்கில் எல்லாரும் ஒரு எந்த காமனாக எல்லாரும் ஒருமித்த கருத்தோட தான் 1 வீக் வந்து ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இந்த 1 வீக்கில் என்ன ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த 1 வீக் அப்புறம் IPL போட்டியை வந்து மீண்டும் தொடங்குவாங்க அப்படின்றப்ப நம்ம மொதல் மாதிரி வந்து ஒவ்வொரு டீமும் எல்லா இடத்துக்கும் போய் விளையாடுற மாதிரியெல்லாம் இருக்காது. ரொம்ப லிமிட்டடான ஒரு வென்யூ வந்து சூஸ் பண்ணி அந்த போட்டியெல்லாம் எகைன் வந்து ரீஷெடியூல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரீஷெடியூல் பண்ணுவாங்க, வென்யூ ரீஷெடியூல் பண்ணுவாங்க.
அதுதான் பெரிய தலைவலியே.
கண்டிப்பாக அது பெரிய தலைவலி தான். ஆனால் இது எல்லாமே பண்ணி தான் வந்து அவங்க நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த போட்டியை வந்து எகைன் தொடங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்மளுக்கு வந்து ரொம்ப அசாதாரண சூழ்நிலை அப்படின்னா இதுக்கு முன்னாடி 2020 வந்து நம்மளுக்கு கோவிட் வந்து ரொம்ப பீக்கில் இருந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து UAE போய் மேட்சை வந்து கண்டக்ட் பண்ணோம். ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப இதுவும் வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தான். நம்ம பதற்றமான ஒரு நிலத்துல இருக்கும். நீங்கள் கிரிக்கெட் ரசிகர்களாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் கூட இது மாதிரியான ஒரு போரில் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு இப்போ நம்ம நிறைய காட்சிகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றப்ப ஒரு ஒரு பேனிக் சுச்சுவேஷன்றது தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. அது மாதிரி இடத்துல வந்து நீங்கள் கிரிக்கெட்டில் ரிமோட்டில் உட்காந்து மேட்ச்சில் 6 அடிக்கிறதுக்கும் 4 அடிக்கிறதுக்கும் கைத்தட்டி அதை வந்து கொண்டாடக்கூடிய மனநிலை வந்து நம்ம யாருமே இருக்க மாட்டோம். ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் நம்மளோட சேஃப்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதில் ஃபாரின் பிளேயர்ஸோட அவைலபிலிட்டி, ஃபாரின் பிளேயர்ஸோட மனநிலைன்றது ரொம்ப முக்கியம். நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பஞ்சாப் மேட்ச் நடந்து முடிஞ்சுன்னா அங்கே இருக்க சீரியல்ஸ் வந்து ஒரு வீடியோ அப்படியே அவங்க வந்து பேசிட்டே போனாங்க, ரொம்ப ஸ்கேரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு போன வீடியோஸ்லாம் நம்ம வந்து பார்த்தோம்.
ஆமாம்.
ஸோ இந்த வந்து அவங்க இது மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு வந்து அவங்க நாட்டிலேருந்து வரக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுக்குறாங்கன்றது முக்கியம். இப்போ ஆஸ்திரேலியா, இப்போ ஒரு சில நாடுகள்லாம் வந்து தங்களோட பிளேயரை வந்து நீங்கள் மீண்டும் எங்கள் தாய்நாட்டுக்கே திரும்புங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் சொல்லப்பட்டதாகவும் தகவல் வந்து வருது. ஸோ இன்கேஸ் 1 வீக் அப்புறம் நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா தள்ளி போகிறது அப்படின்றது மற்ற கண்ட்ரீஸும் வந்து அவங்க பிளான் பண்ண மாதிரி நிறையா சீரீஸ் வந்து பிளான் பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போ இருதரப்பு கிரிக்கெட் போட்டிகள்லாம் நிறையா வந்து மற்ற டீம்ஸ் வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த 1 வீக் அப்படின்றது எப்படி மற்ற டீம்ஸ்க்கு வந்து அந்த ஃபாரின் பிளேயர்ஸோட அவைலபிலிட்டி இருக்கும் அப்படின்றத நம்ம கவனிக்கணும். இது வந்து ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 4 டீம் தான் யார் பிளே ஆஃப் வராங்கன்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு கிளியர் பிக்சர் வந்து கிடச்சிருச்சு. ஸோ அந்த டீமில் இருக்கக்கூடிய ஃபாரின் பிளேயர்ஸ் வந்து எப்படி இதில் அவைலபிளாக இருக்க போகிறாங்களா, அவங்க இல்லை அப்படின்னா அது காஸ்ட்லி மிஸ்ஸாக இருக்கும் பிளே ஆஃப் வரக்கூடிய டீம். ஸோ இதெல்லாம் எப்படி அவங்க சரி பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு முக்கியமாக பார்க்கப்படுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்ன வைத்தி?
இப்போ என்னன்னா, என்ன மாதிரி வென்யூவை சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதா இங்கே மிகப்பெரிய சவாலாகவே இருக்கும் உங்களுக்கு.
ம்
ஏன்னா மும்பையில் நடத்த முடியாது, டெல்லியில் நடத்த முடியாது, அகமதாபாத் வென்யூ ஒன்று சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே மட்டுமே மேட்ச் நடத்த முடியுமா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய கேள்வி தான். ஏன்னா மொத்தம் 16 மேட்ச் இருக்குது. இந்த 16 மேட்சை எப்படி பிரித்து எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறதும் இங்கே பெரிய சவால் தான்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ வந்து 16 மேட்சை சிங்கிள் சிங்கிளாக நடத்த போகிறாங்களா, இல்லை பர் டே 2 மேட்சாக நடத்தி 16 மேட்சை 8 நாளில் முடிக்க பார்க்குறாங்களா அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ 12 மேட்ச் லீக் இருக்குது. லீகை வேணால் நீங்கள் வேணால் அப்படி ஒரு நாளைக்கு 2 2 மேட்சாக வேணால் பண்ணலாம்.
ம் ம் ம்
பட் ஆனால் அடுத்தடுத்த நாள் கண்டினியூவாக மேட்ச் இருக்கும் எல்லா டீமுக்குமே.
ம் ம் ம்
அப்படி பார்க்க போனால் அந்த ஷெட்யூல்லையும் அவங்களுக்கு குழப்பம் இருக்கும்.
ம்
ஏன்னா மும்பைக்கு 2 மேட்ச் இருக்குது, GTக்கு 2 மேட்ச் இருக்குது, பஞ்சாப்க்கு 3 மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீம்
பிளே ஆஃப் ரேஸில் இருக்கக்கூடிய டீமுக்கு மேட்சஸ் இருக்கு,
மேட்சஸ் இருக்குது. இன்னும் குறைந்தபட்சம் 2 மேட்சாவது எல்லா டீமுமே விளையாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க.
ம் ம்
அப்போது ஒரு நாளைக்கு 2 மேட்ச் விளையாடுறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாள் அவங்களுக்கு கண்டினியூஸாக மேட்ச் விளையாடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் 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 ஒர்க் லோட் அதிகமாகும்.
அது அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாகவும் இருக்கும். அது வந்து அவங்களோட சேஃப்டியும் முதல்ல பார்க்கணும் இதில்.
ம் ம்
ஏன்னா நேற்றுக்கு தர்மசாலாவில் நடந்த மேட்ச் அப்போவே அந்த கால்ட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா அங்கே இருக்கிற பிளேயர்ஸு அந்த ஸ்டாஃபை எப்படி அழைச்சிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் இங்கே பெருசாகவே இருக்குது.
ம் ம்
அதுக்கு தான் வந்து வந்தே பாரத் ஸ்பெஷல் ட்ரெயினை ஒன்று அரேஞ்ச் பண்ணி கிட்டத்தட்ட 300 பேரை அங்கேருந்து அழைச்சிட்டு வர மாதிரியும் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அதோட டைமிங் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஹிடனாக தான் வச்சுருப்போம் அப்படிங்கிறதும் ஒரு தகவலும் வந்திருக்கு. ஸோ இந்த பிளேயரோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதோட இல்லாமல் குறிப்பாக ஒவ்வொரு டீம்லையும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 8 ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்களோட சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் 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 ம்
ஏன்னா இப்போ இந்த மே மாதத்துக்குள்ள அவங்களால இந்த IPL நடத்தி முடிக்க முடியல அப்படின்னா எல்லாருக்குமே ஷெட்யூல் வந்து ஃபுல்லாக இருக்கு.
ம் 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 நம்மளுக்குமே அடுத்து இங்கிலாந்து சீரீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூனில் வந்து வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் வருது அப்படின்றப்ப நம்மளோட அவைலபிலிட்டியுமே இங்கே சிக்கலாக தான் இருக்குது.
ஆமாம், இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா டில் டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் மட்டும்தான் இந்தியாவுமே அவைலபிளாக இருக்காங்க.
ம்
அதாவது இந்தியன் பிளேயர்ஸ் அவைலபிளாக இருக்காங்க. அது தவிர எல்லா மந்த்துமே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குமே மேட்சஸ் இருக்குது.
ம் ம்
ஆஸ்திரேலியா டூர் போகிறோம், சவுத் ஆஃப்ரிக்கா டூர் போகிறோம், வெஸ்ட் இண்டீஸ் இங்கே வராங்க.
ம்
இந்த மாதிரி நிறையா ஷெட்யூலுக்குமே நமக்குமே வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது.
ம் ம்
அப்படி பார்க்கும்போது ஃபாரின் பிளேயர்ஸை வந்து இங்கே எப்படி கூப்பிட்டு வந்து விளையாட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது.
ம்
அதனால தான் இவங்க இந்த 1 வீக் இந்த பதற்றம்லாம் தணிஞ்சிருச்சுன்னா 1 வீக்குள்ளே முடிச்சு இந்த IPL வந்து இந்த மே மந்த்லேயே கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் ஒரு பிளான் பண்ணுறாங்க.
ஸோ ஒரு ஹாப்பி நியூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த வீக்கோட எண்டோட, அதாவது இந்த ஒன் வீக் தற்காலிகமாக நிறுத்தியிருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவான நியூஸ் வர மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக இந்த மே மந்த்துக்குள்ளே அவங்க கண்டிப்பாக முடிச்சே ஆகணும்.
ம்
ஏன்னா பிளேயர்ஸ் கிட்ட ஆல்ரெடி நம்ம வந்து சைன் வாங்கியிருப்பாங்க.
ம்
என்னென்னா கிட்டத்தட்ட 74 நாள் தான் அவங்க வந்து அவங்க அவைலபிலிட்டியே கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு.
ம் ம் ம்
அதுக்கு மேலே ஒவ்வொரு பிளேயரும் தங்குறாங்க இருக்கிறாங்கன்னா அதுக்கு இவங்க பிசிசிஐ என்ன பண்ண போகிறாங்க, இந்த IPL நிர்வாகம் என்ன பண்ண போகுதுங்கிறதையும் அந்த பிளேயர்ஸ் கிட்ட பேசி தான் முடிவு எடுக்க முடியும்.
ம்
ஏன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பிளேயர் வந்து ஒரு 10 நாள் வந்து தங்கி விளையாடுறான்னா அவனுக்கான செலவுகள் எல்லாத்தையுமே வந்து இந்த போர்டு தான் பார்த்தாகணும்.
ம் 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 ம்
அந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் இருக்கு. அதை எப்படி இவங்க ஈடுகட்ட போறாங்கங்கிற
வரதை விட கொடுக்கறது ஒன்றும் கம்மி இல்லையே. IPL மாதிரியான பணம் கொட்டுகிற ஒரு டோர்னமெண்ட்ல அவங்க செலவு பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயம் பார்க்க மாட்டாங்கல்ல.
இல்லை, அதையும் கன்சிடர் பண்ணணும்.
ம்
ஏன்னா இப்போ ஸ்டார் Sports மாதிரியான நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்க வந்து ஆல்ரெடி பாண்டில் இருப்பாங்க.
ம் ம்
இப்போ இதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கும் இழப்பீடு தொகையெல்லாம் தரா மாதிரி இருக்கும்.
ம் ம்
நிறையா விஷயங்கள் இதில் அடங்கியிருக்கு.
ம்
ஏன்னா பிளேயர் இப்போ ஜூலை மாதத்துல இங்கிலாந்து கூட நம்ம டூர் போக போகிறோம்.
ம் ம்
அப்படி போயிட்டோம்னா நீங்கள் ஜூலைக்கு அப்புறம் நடத்த முடியாது.
ம் ம்
என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த வாட்டி 2025 ஏசியா கப் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஸோ அந்த டயத்தில் நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துட்டு இருந்தது. பட் ஆனால் IPL இப்போ 1 வீக் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ இது நடக்கணுமா வேணாமா, உங்களோட கருத்து என்ன?
ம் இல்லை, கண்டிப்பாக IPL நடக்கணுமா வேணாமா அப்படின்றது அவங்க நம்ம இவ்வளோ யோசிக்கிறப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிஸ்னஸ் சார்ந்து இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பிராண்ட் வேல்யூ எல்லாமே வச்சு பார்க்குறப்ப ஒன் வீக் தற்காலிக நிறுத்தம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அடுத்த இதை ஒரு குட் நியூஸோட தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நடக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சேஃப்டி அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு முக்கியம். நீங்கள் சொன்ன மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத தாண்டி நம்ம ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்து நமக்கு இருக்குது. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் யோசிச்சு அரசாங்கம் ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. பிசிசிஐ வந்து சீக்கிரமாகவே ஒரு குட் நியூஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். இங்கே இப்போ வந்து ஒரு பதற்றமான சூழல் இருந்தாலும் கூட நம்ம வந்து ஒரு அமைதி, ஒரு பீஸ் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தால் நம்ம எல்லாத்தையும் இதை அணுகிறோம். அது வந்து அப்படிப்பட்ட ஒரு நிலைமை சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். சீக்கிரமாக எல்லாமே முடிஞ்சு மீண்டும் நம்ம இயல்பு வாழ்க்கையில் நம்ம IPL வந்து எல்லாமே ரசித்து பார்ப்போம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே, அந்த IPL 2025 title winner யாராக இருக்க போகிறா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் எல்லாருக்குமே இருக்குது. அந்த வின்னராக எந்த டீம் வந்தாலுமே சந்தோஷம்தான். பட் சேஃப்டியாக அந்த மேட்சை விளையாடி எந்த அளவுக்கு முடிச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக இங்கே பார்த்து தான் ஆகணும். நேரம் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.